Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஐந்து புள்ளி ஐந்துல ரோமன் லெட்டர் இரண்டுல தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். எல்யூசிகே என்கிற சாய் சதுரம் வரைய போறோம். அதுல L C is equal to ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மற்றும் U K is equal to ஆறு சென்டிமீட்டர். இந்த அளவுள்ள சாய் சதுரம் வரையணும். சரிங்களா? உதயப்படம் அதுக்கு முன்னாடி வரைஞ்சிக்க போறோம். உதயப்படம் வரைகிறதுக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது. நீங்களாவே ஒரு அளவு எடுத்து சின்னதா வரைஞ்சா போதும். கொஸ்டின்ல சாய் சதுரம் வரைய கேக்குறாங்க. அதனால உதயப்படத்துல சின்னதா ஒரு சாய் சதுரம் வரையலாம். அது எப்படி வரைகிறதுனா கீழே இந்த மாதிரி ஒரு கோடு, அடுத்து மேலையும் அதே மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டேன். இனி இந்த சைடு ஒரு கோடு, அப்புறவு அந்த சைடும் ஒரு கோடு. இதுதான் சாய் சதுரம். ஓகேங்களா? சாய் சதுரம் அப்படின்னா என்னன்னா அதுக்கு மொத்தமா நான்கு பக்கம் இருக்கும். அந்த நான்கு பக்கமும் சமமா இருக்கும். ஆனா இதோட மூலை விட்டங்கள் ரெண்டும் சமமா இருக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட name L U C K. Name கொடுக்கலாம். இந்த புள்ளி எல், அடுத்து இந்த புள்ளி யூ, அடுத்து இந்த புள்ளி சி, இந்த புள்ளி கே. அளவு எழுதிக்கலாமா? L C is equal to ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். இது எல், இது சி. முதல் இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். இதுதான் மூலை விட்டம். ஓகேங்களா? இதோட அளவு ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். எழுதிக்கலாம், ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அப்புறவு U K is equal to ஆறு சென்டிமீட்டர். இது யூ, இது கே. இப்ப இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சிக்க போறேன். இந்த மாதிரி வரைஞ்சிருங்க. இதோட அளவு ஆறு சென்டிமீட்டர். எழுதிக்கிறேன், ஆறு சென்டிமீட்டர். இந்த அளவுள்ள சாய் சதுரம் வரைய போறோம். ஓகேங்களா? இங்க நம்மளுக்கு அடிப்பக்கத்தோட அளவே கொடுக்கல. அதுக்கு பதில் ரெண்டு மூலை விட்டத்தோட அளவு கொடுத்திருக்காங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு அடிப்பக்கமா எடுத்துக்கலாம். ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். இதை அடிப்பக்கமா எடுத்துக்க போறேன். ஓகே, அதுக்கு நீங்க முதல் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டேன். இப்போ ஜீரோக்கு நேரா முதல் ஒரு புள்ளி வச்சுக்கணும் இப்படி. அடுத்து ஏழு புள்ளி எட்டு, அது எங்க இருக்கும்னா ஏழுக்கும் எட்டுக்கும் இடையில இருக்கும். இடையில பத்து கோடு இருக்கு. நமக்கு இங்க புள்ளிக்கு அடுத்த எட்டு இருக்கு. அதனால எட்டாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்க போறோம். எட்டாவது கோடு இங்க இருக்கு. இதுக்கு நேரா புள்ளிய வச்சிருங்க இப்படி. இனி இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டேன். நம்ம இங்க இந்த மூலை விட்டத்தை வரைஞ்சிருக்கோம். இதோட நேம் எல் சி. இந்த புள்ளிக்கு எல் அப்படி நேம் கொடுக்கலாம். இந்த புள்ளி சி. இதோட அளவு ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். இந்த மாதிரி சைட்ல எழுதிக்கிறேன், ஏன்னா நடுவுல ஒரு கோடு வரும். இப்ப பாருங்க, இந்த மூலை விட்டத்தோட மையம் வழியாதான் இந்த மூலை விட்டமும் போகும். அப்ப மையம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்க மைய குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். அது எப்படின்னா காம்பஸோட முனைய கரெக்டா எல் புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இப்போ இந்த கோடுல பாதி அளவு இதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்க மேல எடுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதிக்க மேல எடுக்கணும். உங்க விருப்பம் தான், ஆனா கண்டிப்பா பாதிக்க மேல எடுக்கணும். சரிங்களா? இப்படியும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கூட நீட்டி நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, மேல ஒரு வில் இப்படி. அடுத்து அளவை மாத்தாம கீழையும் ஒரு வில். இனிமே இந்த அளவை மாத்தக்கூடாது. மாத்தாம சி புள்ளியில காம்போஸோட முனையை வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில், அதே மாதிரி கீழையும் இந்த வில்ல வெட்டுற மாதிரி இப்படி ஒரு வில். பாருங்க, இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது, இதை குறிச்சுக்கணும். அதே மாதிரி மேலேயும் ரெண்டு வில் வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகுது, குறிச்சிடுங்க. இனி இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சிக்க போறேன். ஓகே, வரைஞ்சிட்டேன். கீழே அம்புகுறி, இதுக்கு நான் ஒய் அப்படி நேம் கொடுக்குறேன். மேல அம்புகுறி, இதுக்கு எக்ஸ் அப்படி நேம் கொடுக்கலாம். இது நான் என்ன சொன்னேன், இந்த மூலை விட்டத்தோட மையம் வழியாதான் இந்த மூலை விட்டம் போகும். மையம் அப்படின்னாலே அந்த மூலை விட்டத்தை இரு சமமா பிரிக்கும், அதாவது பாதியா பிரிக்கும். ஆறுல பாதி என்னது மூணு. அப்ப மையத்துல இருந்து மூணு சென்டிமீட்டர் அளவெடுத்து மேல ஒரு வில்லு, அதே மாதிரி கீழே மூணு சென்டிமீட்டர் அளவெடுத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறோம். மூணு சென்டிமீட்டர் எடுக்கலாமா? ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனை கரெக்டா ஜீரோல இருக்கணும். பென்சிலோட முனை மூணுக்கு நேரா இருக்கணும். மூணு இங்க இருக்கு, இதுக்கு நேரா கொண்டு வந்துருங்க. நான் பெண்ணால வரைகிறேன், நீங்க பென்சிலால மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, கரெக்டா இருக்கு. இப்ப நீங்க காம்போஸோட முனைய மையத்துல வைக்கணும். இங்க நேம் கொடுக்கல. இந்த ரெண்டு கோடும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? இந்த புள்ளி தான் மையம். இதுக்கு ஓ அப்படி நேம் கொடுங்க. இப்ப காம்போஸோட முனைய ஓ புள்ளியில வைங்க. வச்சுட்டேன். இந்த கோடுல வெட்டுற மாதிரி ஒரு வில். இனி அளவை மாத்தாண்டா, ஏன்னா கீழே மூணு சென்டிமீட்டர் தான். இனி இந்த கோடுல வெட்டுற மாதிரி இப்படி ஒரு வில். பாருங்க, இந்த கோடுல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது, அதை குறிச்சுக்கோங்க. இதோட நேம் என்னன்னா, இப்போ இந்த மூலை விட்டத்தை தான் வரைகிறோம். அப்ப மேல என்ன புள்ளி இருக்கு? கே. அப்ப இந்த புள்ளிக்கு கே அப்படி நேம் கொடுக்கலாம். அப்புறவு இந்த கோடுல இந்த வில் வெட்டும் போது கீழே ஒரு புள்ளி உருவாகுது, சரிங்களா? கீழே என்னது இருக்கு? யூ இருக்கு. அப்போ இந்த புள்ளிக்கு யூ அப்படி நேம் கொடுங்க. இனி கே புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். அதே மாதிரி சி புள்ளியையும் யூ புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சிட்டேன். இனி எல் புள்ளியையும் யூ புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். அதே மாதிரி எல் புள்ளியையும் கே புள்ளியையும் இணைத்து கோடு வரைங்க. எழுதிக்கலாம். இங்க மூணு சென்டிமீட்டர், அதே மாதிரி கீழே மூணு சென்டிமீட்டர். மொத்தமா இது சேர்த்து ஆறு சென்டிமீட்டர். ஓகே, இப்ப சாய் சதுரம் வரைஞ்சிட்டோம். இங்க ரெண்டு மூலை விட்டத்தோட அளவும் கொடுத்துட்டாங்க. அதனால டைரக்டா ஃபார்முலா எழுதிக்கலாம். எழுதிக்க போறேன். சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to அரை into D one into D two சதுர அலகு. ஓகே, அரை இன்டூ டி ஒன். நம்மளுக்கு ரெண்டு மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க. அதுல ஏதாவது ஒண்ணு டி ஒன்னு எடுத்துக்கலாம். இதை நான் டி ஒன்னு எடுத்துக்க போறேன். டி ஒன்னோட மதிப்பு ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அடுத்து டி டூ இதை டி ஒன்னு எடுத்துக்கிட்டனால இதை டி டூவா எடுத்துக்கலாம். ஆறு சென்டிமீட்டர். பிரதியிடுங்க. டி ஒன்னோட மதிப்பு ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் பெருக்கல் டி டூவோட மதிப்பு ஆறு சென்டிமீட்டர். அப்ப ஆறுன்னு எழுதிக்கலாம். ரெண்டையும் ஆறையும் ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் பண்ண போறேன். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல உள்ளதை பெருக்கிருங்க. ஒன்னையும் ஏழு புள்ளி எட்டையும் பெருக்குனா ஏழு புள்ளி எட்டு. அடுத்து பெருக்கல், பாக்கி இங்க மூணு இருக்கு. கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டாம். இனி இதை ரெண்டே பெருக்குங்க. மூ எட்டு இருபத்தி நாலு. அப்ப நாலு இங்க, பாக்கி ரெண்டு இங்க. மூ ஏழு இருபத்தி ஒன்னு. இருபத்தி ஒண்ணுக்கு கூட ரெண்டை கூட்டுனா இருபத்தி மூணு. ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அப்ப நம்மளும் ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அதனால புள்ளி இங்க வரும். அலகு சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. நீங்களும் சென்டிமீட்டர் எழுதிக்கோங்க. பரப்பளவு, அதனால இதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். இனி இதோட வரைமுறை பார்க்கலாம். வரைமுறை first one, L C is equal to ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் அளவுள்ள கோட்டு துண்டு வரைந்தேன். ரெண்டாவது, எல்சிக்கு மையக்குத்துக்கோடு எக்ஸ் ஒய்யை வரைந்தேன். அது எல்சியை ஓயில் வெட்டியது. மூணாவது, ஓ ஐ மையமாக கொண்டு ஓயின் இருபுறமும் மூணு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டவிற்கள் ஓஎக்ஸை கேயிலும் மற்றும் ஓஒய்யை யூவிலும் வெட்டுமாறு வரைந்தேன். நாலாவது, எல்கே எல்யூ சி கே மற்றும் சியூவை இணைத்தேன். ஐந்தாவது, எல்யூசிகே என்பது தேவையான சாய் சதுரம் ஆகும். இப்படி எழுதிக்கோங்க.